இந்த துலாம் ராசிக்கு இந்த மாதத்தில் என்ன நன்மை கிடைக்க போகுதுங்கிறத பார்க்க வந்திருக்கோம். பதட்டத்தை எதுவும் கொடுத்துருவீங்களா அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கின்ற அன்பார்ந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல எந்த கிரகங்களும் இல்லை. அப்போ என்ன ஒரு விஷயம்னா, நண்பர்களாலோ அல்லது உடன் இருப்பவர்களாகவோ இன்னுமே ஏமாற்றம் கிடையாது. நீங்கள் கஷ்டத்தை சந்திச்சிங்கன்னா உங்களுடைய சிந்தனையோ உங்களுடைய செயல்பாடோடையோ கஷ்டம் கிடையாது. உடன் உங்களுடன் இருந்த ஒரு உறவுகளாலேயோ உங்கள் உங்களை தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்திட்ட சுயநலவாதிகளால் தான் நீங்கள் நிறைய கஷ்டத்தை சந்திச்சிங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாயும் கேதும் இணைந்து அமர்ந்திருக்கிறாங்க. இதுதான் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற அவர்கள் அமர்ந்திருக்கிற இடம். ஸோ அவங்க என்ன கொடுக்க போகிறாங்க இந்த மாதத்தில், என்ன விஷயத்த நம்முடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகிறாங்கன்னா, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறாங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மை என்ன? ஐயா, மாத பலன்கள், வருட பலன்கள், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகுகேது பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சியுமே துலாம் ராசிக்கு நன்றாக இருக்கும் என்று நீங்கள் சொன்னது நாங்கள் வீடியோவில் கேட்டோம். இந்த துலாம் ராசிக்கு இந்த மாதத்தில் என்ன நன்மை கிடைக்க போகுதுங்கிறத பார்க்க வந்திருக்கோம். பதட்டத்தை எதுவும் கொடுத்துருவீங்களா அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கின்ற அன்பார்ந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல எந்த கிரகங்களும் இல்லை. அப்போ என்ன ஒரு விஷயம்னா, நண்பர்களாலோ அல்லது உடன் இருப்பவர்களாகவோ இன்னுமே ஏமாற்றம் கிடையாது. முதல் விஷயம் தான், அவர்களால் உங்களுக்கு ஏமாற்றம் கிடையாது. ஏன்னா கடந்த காலங்களில் நீங்கள் கஷ்டத்தை சந்திச்சிங்கன்னா உங்களுடைய சிந்தனையோ உங்களுடைய செயல்பாடோடையோ கஷ்டம் கிடையாது. உடன் உங்களுடன் இருந்த ஒரு உறவுகளாலேயோ உங்கள் உங்களை தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்திட்ட சுயநலவாதிகளால் தான் நீங்கள் நிறைய கஷ்டத்தை சந்திச்சிங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு பகவான், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான், உங்களுடைய எட்டாம் இடத்துல வந்திருக்க உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் இந்த மாதம் இறுதியில் ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவானும் சூரிய பகவானும் இயங்குவாங்க.
பத்தாம் இடத்துக்கு சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதிக்கு மேலே வந்துடுவார். பத்தாம் இடத்துல ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்த அதிபதியான புதனும் அமர்ந்திருக்கிறார். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி, அவரே பன்னெண்டாம் இடத்த அதிபதி. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாயும் கேதும் இணைந்து அமர்ந்திருக்கிறாங்க. இதுதான் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற அவர்கள் அமர்ந்திருக்கிற இடம். ஸோ அவங்க என்ன கொடுக்க போகிறாங்க இந்த மாதத்தில், என்ன விஷயத்த நம்முடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகிறாங்கன்னா, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறாங்க. இவ்வளவு நாட்களாக சொந்த வீட்டில் இருக்குங்க, நாலு வீடு சொந்த வீடு இருக்குது, ஆனால் எங்களுக்குன்னு ஒரு வீடு கூட கிடையாது. எங்கள் அப்பா அம்மா இருந்தப்போ பிரித்து கொடுக்கன்னு சொன்னாங்க, பிரித்து கொடுக்கல. ஸோ ஆனால் இருந்தாலும் நாங்கள் எல்லாம் ஒன்றோடு தான் இருக்கோம். பல பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். என்னுடைய அண்ணனையோ இல்லாட்டி என்னுடைய சகோதரியவோ நான் வந்து கஷ்டப்படுத்த விரும்பலை, நான் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகின்ற துலாம் ராசியில் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து உங்களுடைய சகோதர சகோதரிகள் தங்களுடைய சொத்தை உங்களுக்கான செயல்பாடில் கொடுப்பாங்கங்கிறது உண்மை. உங்களுக்கான சொத்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீக சொத்து கண்டிப்பாக வில்லங்கம் இல்லாமல் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு. அதேபோல் துலாம் ராசி அன்பர்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க. அதிக லாபத்தை பெறக்கூடிய ஆற்றல் உண்டு. ஒரு முன்னேற்றத்தை என்ன சொல்கிறேன்னா, தொழில் நடத்தவா வேண்டாமான்னு நினச்சிக்கிட்டு இருக்க நீங்கள் இனிமேல் உங்களால் நடத்த முடியுங்கிற தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போகுது. தொழிலில் ஏற்பட்ட தடை விலகப் போகிறது. மனதில் ஏற்பட்டிருக்க குழப்பம் விலகும். அப்படியே மனசை போட்டு டிஸ்டர்ப் ஆகி இதை செய்யவே முடியாது நீங்கள் நினச்ச விஷயத்தை கூட இனிமேல் செஞ்சு முடிப்பீங்கங்க. அதாவது உங்களுடைய இயல்பான குணத்தில் ஒரே ஒரு விஷயத்தை தயவு செய்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எங்கே போனாலும் நீதி, நேர்மை, உண்மை, கடமை அப்படின்னு சொல்லி நீங்கள் வெளிப்படையாக பேசுகிறீங்க. அப்போ நீங்கள் இப்படித்தான் இருப்பீங்கிறத சூட்சமாக புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வேறு மாதிரி டைவெர்ட் பண்ணி உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்களுடைய ப்ளஸ்ஸிங்கை ஃபுல்லாக வாங்கிட்டு உங்களை பேட்ரி டவுன் ஆக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ அதை மாற்றுங்க. இடம் பொருள் ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இடம் பொருள் தகுந்தவாறு உங்களுடைய லைஃப் ஸ்டைலை நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டிய கட்டாயம் உண்டு. நீங்கள் அதுக்கேற்றவாறு உங்களை பக்குவப்படுத்திட்டீங்கன்னா துலாம் ராசி மாதிரி ஒரு தன்மை கொண்ட சிறப்பான நபர்கள் யாராலும் வாழ முடியாது. ஏன்னா ஒரே ஒரு விஷயந்தான், எல்லா ராசிக்கும் ஒவ்வொரு எம்பளம் கொடுக்காங்க. உங்கள் ராசிக்கு என்ன கொடுக்காங்கன்னா தராசு கொடுக்காங்க. தொழில், தொழிலுக்கான அங்கீகாரம், நீதிக்கான அங்கீகாரம் யார் கொடுக்கும்? உங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் தொழிலில் வெற்றி பெறணும் அப்படின்னா நிதானமாக உங்களுடைய சிந்தனையை உங்களுக்காக பயன்படுத்தினீங்கன்னா வெற்றி உண்டு.
மற்றவங்க பிரச்சனைகளை தலையிடாமல் நீங்கள் நீங்களாகவே இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு. புதிய தொழில் வாங்க தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, ஒரு பிரிவை சந்திக்கக்கூடிய அளவுக்கு போனால் கூட கண்டிப்பாக என்னவோ அந்த பிரிவுங்கிறது முற்றுப்புள்ளி வைத்து சேருவதற்கான அமைப்பு உண்டு. குடும்பம் மகிழ்ச்சிக்காக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் மனதளவில் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா, ஐயா இந்த விஷயத்துக்கு பணம் கிடைக்க மாட்டேங்க, என்ன பண்ணே தெரியல, எப்படி சமாளிக்கனே தெரியல, பெரிய போராட்டமாக இருக்குங்க வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இனிமேல் அந்த நினைவுகள் உங்களை விட்டு கடந்து சென்றுடும். உங்களால் முடியுங்கிற தன்னம்பிக்கையில் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கிரகங்கள் உங்களுக்கு வலிமையாக இருக்குது. ஸோ துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் ஒரு இடத்துல இருந்து தொழில் பண்ணாமல் அலைந்து திரிந்து தொழில் செய்கிறீர்களோ, அதாவது சேல்ஸ் ரெப்பாக இருக்கட்டும், மெடிக்கல் ரெப்பாக இருக்கட்டும், ஸோ அல்லது வந்து ஒரு ப்ராடக்டை வந்து இன்னொரு இடத்துல இருந்து மூவபிள் செஞ்சு பிஸ் பண்ண ஒரு பிஸ்னஸ் பண்ணுற நபர்களாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குற நபர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு ஏற்ற ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் வாய்ப்பளிக்குது. அரசாங்க பணியில் துலாம் ராசி அன்பர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பாஸ் ஆகி பாஸ் ஆகி, அதாவது இந்த இடத்துல இருந்து அங்கே போய் அதை கொடுக்கணும் இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த தொழில் செய்கிற அல்லது வேலை செய்கின்ற நம்முடைய துலாம் ராசி அன்பர்கள் அரசாங்கத்தில் இருந்தாலும் சரி தனியாரில் இருந்தாலும் சரி அவர்களுக்கு ஏற்ற ஒரு பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க. ஏன்னா சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா புதனோடு சேர்ந்து சூரியன் இணையும் பொழுது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை, அதாவது பத்தாம் இடத்துல சூரியன் புதனுடன் சேர்ந்து இணையும் பொழுது பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய மாற்றமும் இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலையும் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கிறது. நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் தன்னை விட வயது மூத்தவர்களிடம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, நிதானமாக செயல்படுங்க, தேவையில்லாத வாதங்கள் பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் கொடுக்க போகிறது. ஆண் குழந்தையின் மூலமாக ஏற்றம் கிடைக்கப் போகிறது. ஆண் குழந்தையின் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. கவலைகள் வேண்டாம், கஷ்டங்கள் வேண்டாம். எப்பொழுது போல் நம்ம ஏற்கனவே சொன்ன பலன்களை போல் துலாம் ராசி என்பவர்களுக்கு துள்ளி குதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றங்களும் சிறப்பான மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் கோச்சார கிரகங்கள் வாய்ப்புகளை அள்ளி வழங்க தயாராக இருக்கின்றன.